ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. எங்கே எப்படின்னா இன்றைக்கி அத்தை மட்டும் கேஸ் வாபஸ் வாங்கிட்டா நம்மளுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அட்வொகேட் வந்து யோசிக்கிறாங்க. அப்போது அவங்களோட பிஏ கிட்டே சொல்கிறாங்க, அந்த அந்த வனஜ விஜயை யாருன்னு பார்த்து அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பணத்தை கொடுத்து இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சார், கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அப்போ விஜயா கிட்டே கேட்குறாங்க, ஏம்மா இந்த கேஸை கொஞ்சம் வாபஸ் வாங்கிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸை வாபஸ் வாங்கினா எனக்கு என்ன பலன் இருக்குது? அவன் ஜெயிலில் இருந்தாவாச்சும் நான் சந்தோஷப்படுவேன், அட்லீஸ்ட் ஒரு நாள்னா அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஜெயிலில் இருந்தால் மட்டும் உங்களுக்கு என்ன பலனை வந்துட்டு போகுது? ஒன்றுமே இல்லை தானே, அப்போ எதுக்கு அவன் ஜெயிலில் இருக்கணும்? குடும்பமாக சேர்ந்து என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, அதுக்கு அனுபவிக்கணும் இல்லையா அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அவன் சின்ன பையன், காலேஜ் படிக்கிற பையன், கொஞ்சம் யோசிச்சு செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, அதான் இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாங்கல்ல, சின்ன பையன் படிக்கிற பையன் வாழ்க்கை வீணாக்கிட்டால் அவங்க குடும்பமே ஒன்றும் இல்லாமல் ஆகிடும், தயவு செஞ்சு அவங்க சொல்கிற மாதிரி கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. கேஸ் வாபஸ் வாங்கினா மட்டும் எனக்கு என்ன பலன் இருக்குது, எனக்கு ஒன்றுமே இல்லை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மட்டும் நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன், எவ்வளோ 50,000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. சரி 1 லட்ச ரூபாவா கொடுக்குறேன், அதெல்லாம் கூட முடியாது. சரி 2 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு 2 லட்ச ரூபா எனக்கு கொடுத்தா நான் கேஸ் வாபஸ் வாங்குறேன்றாங்க. சரி 2 லட்ச ரூபாய் தானே நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் வந்துட்டு 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அதிகமாக கேட்டிருந்தாலும் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியும்.